காடுகள்லாம் மேப்பில் தெரிகிற மாதிரி பச்சை திட்டுகள்னு சிம்பிளாக யாரும் நினைச்சிடக்கூடாது. காடுதான் இந்த புவி மூச்சு விட உதவுற நுரையீரல். அந்த காடுகளை பாதுகாக்கிறதுக்கான மனித வளத்தின் அவசர தேவையை உணர்ந்து பல ஆண்டுகளாக கவனிக்கப்படாமல் இருந்த காலி பணியிடங்களை நிரப்பின நம்முடைய வனத்துறை அமைச்சருக்கும் செயலாளர் உள்ளிட்ட வனத்துறை மூத்த அதிகாரிகளுக்கும் முதல்ல என்னுடைய நன்றியை நான் மிகுந்த மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். வனக்காவலர்கள் நியமன ஆணைகளை இன்று வழங்குறதுல நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்க தான் நம்ம காடுகளுடைய முதுகெலும்பு. எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாம நம்ம சுற்றுச்சூழலை பாதுகாக்கிற ஹீரோக்கள் நீங்க தான். இந்த துறையினுடைய அமைச்சர்களான ராஜகண்ணப்பன் அவர்களும் தங்கம் தென்னரசு அவர்களும் துறையினுடைய செயலாளரான சுப்ரியா சாஹ் IAS அவர்களும் இதை ஜஸ்ட் இதை பொறுப்பா பார்க்காம தனிப்பட்ட முறையில் ஆர்வத்தோடும் அக்கறையோடவும் செயல்பட்டு நம்ம அரசுக்கு பெருமை சேர்க்கிறாங்க. அதுக்காக என்னுடைய பாராட்டுக்களையும் நன்றியை நான் மீண்டும் தெரிவிச்சுக்கிறேன். இந்தியாவிலேயே சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்காக வேற எந்த மாநிலத்திலையும் இத்தனை இயக்கங்கள் திட்டங்கள் இல்லைன்னு நான் அடிச்சு சொல்றேன். அந்த அளவுக்கு கடந்த 4 ஆண்டுகளா தொலைநோக்கோட பல் முன்னெடுப்புகளை செயல்படுத்திக்கிட்டு வரோம். தமிழ்நாடு கிரீன் கிளைமேட் கம்பெனிங்கிற இந்தியாவின் மிக சிறந்த ஒருங்கிணைந்த காலநிலை மற்றும் சுற்றுச்சூழல் ஆளுகை கட்டமைப்பை உருவாக்கணும். அதன் கீழ் 4 முதன்மை இயக்கங்களை அமைச்சிருக்கிறோம். முதலாவது தமிழ்நாடு பசுமை இயக்கம் மூலமா 10 கோடிக்கும் அதிகமான மரக்கன்றுகளை நட்டிருக்கோம். வனப்பரப்பை அதிகரிச்சிருக்கிறோம். இரண்டாவது தமிழ்நாடு ஈரநில இயக்கம் தொடங்கி இந்தியாவிலே அதிகபட்சமா ராம்சார் அங்கீகாரம் பெற்ற 21 ஈரநிலங்கள் கொண்ட மாநிலம் தமிழ்நாடுன்னு சாதனை படைச்சிருக்கிறோம்.
மூன்றாவதா, தமிழ்நாடு காலநிலை மாற்ற திட்டம் மூலமா கார்பன் எமிஷனை கட்டுப்படுத்துறது உள்ளிட்ட முக்கியமான பணிகளை செஞ்சுட்டு வரோம். நான்காவதா, தமிழ்நாடு நெய்தல் மீட்சி திட்டம் மூலமா உலக வங்கி கூட இணைந்து 1675 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் முக்கிய கடலோர பகுதிகளை தாங்கு திறனை வலுப்படுத்திக்கிட்டு வரோம். இது மட்டுமல்ல, கடந்த 4 ஆண்டுகள்ல 7000 ஹெக்டருக்கும் அதிகமான 65 புதிய வன காப்பகங்களுக்கு அறிவிக்க செஞ்சு சட்டப்பூர்வ பாதுகாப்பு அளிச்சிருக்கிறோம். அகத்தியமலை யானைகள் காப்பகம், தெற்கு காவேரி வனவிலங்கு காப்பகம், தந்தை பெரியார் வன உயிரின காப்பகம், கடவூர்ல இந்தியாவின் முதல் தேவாங்கு சரணாலயம், நஞ்சவராயன் பறவைகள் காப்பகம், கழுவேலி பறவைகள் காப்பகம் மற்றும் இந்தியாவின் முதல் கடற்பசு காப்பகம் ஆகிய 7 வன உயிரின சரணாலயங்கள் பாதுகாக்கப்பட்ட பகுதி வலையமைப்பின் கீழ் கொண்டு வரப்பட்டிருக்கு. இப்ப நான் சொல்லியிருக்கக்கூடிய எல்லாமே ஒவ்வொரு வகையிலும் ஒரு ரெக்கார்டு. 2403 ஹெக்டேர் பரப்பளவில் புதிய அலையாத்தி காடுகளை உருவாக்கியிருக்கோம். 1207 ஹெக்டேர் தரங்குன்றிய சதுப்பு நில காடுகளை மீட்டெடுத்திருக்கிறோம். முக்கியமான நீல கார்பன் சுற்றுச்சூழல் அமைப்புகளுக்கு புத்துயிர் கொடுத்திருக்கிறோம். இந்த வரிசையில மன்னார் வளைகுடா இருக்கிற தனுஷ்கோடியில தமிழ்நாட்டோட முதல் கிரேட்டர் பிளமிங்கோ சரணாலயம் குறித்த அரசு அறிவிப்பை வெளியிடுறதுல நான் பெருமைப்படுகிறேன். பல்லுயிர் பெருக்கம், காலநிலை மாற்றம், இந்த ரெண்டுக்கும் இடையில வலுவான தொடர்பு இருக்கு. இதை உணர்ந்து அதற்கேற்ப செயல்பட்டு வர முன்னோடி மூலமா இருப்பது நம்முடைய தமிழ்நாடு தான். யானைகள் மற்றும் புலிகள் போன்ற காடுகள் ஆதாரமான உயிரினங்களை பாதுகாக்கிறதுல நாம குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை கண்டிருக்கோம். மற்றொரு புறம் அதிகம் அறியப்படாத மற்றும் அருகி வரக்கூடிய உயிரினங்களை தமிழ்நாடு அருகி வரும் உயிரினங்கள் நிதியத்தின் மூலம் பாதுகாக்கிறது உறுதியா இருக்கும். தொடக்கத்திலே நாம் எதிர்கொண்டிருக்கக்கூடிய நெருக்கடியை பத்தி சொன்னேன். அரசாங்கம் செயல்படுத்துகிற திட்டங்களால் மட்டும் இந்த நெருக்கடியை திருத்த முடியாது. ஊர் கூடித்தான் தேர் இழுக்கணும். அதனாலதான் தொழில்களுக்கான தன்னார்வ பசுமை மதிப்பீட்டை அறிமுகப்படுத்தி இருக்கிறோம். சுற்றுச்சூழலை பாதுகாக்கணும் என்கிற பொறுப்புணர்ச்சி தொழில்துறை வளர்ச்சியுடைய மையமா இருக்கணும். சுற்றுச்சூழலை காக்கிற செயல்பாடுகள் பொருளாதார வளர்ச்சி இலக்கோட இணைந்து செயல்பட முடியும். நம்ம கனவு $1 ட்ரில்லியன் பொருளாதாரம் மட்டும் கிடையாது, அது ஒரு பசுமை பொருளாதாரமாக இருக்கணும் என்பதுதான் இந்த மாற்றத்தை வழிநடத்துவதற்கான கருவிகள், வாய்ப்புகள் மற்றும் பொறுப்புகளை நம்ம இளைஞர்களுக்கு வழங்க முதலமைச்சரின் பசுமை தோழர்களின் முதல் பேட்ச் 2 ஆண்டுகளை நிறைவு செய்ய போறாங்க. ரெண்டாவது பேட்ச் விரைவில் இணைவாங்க. முதல் பேட்ச் தொடங்கின பணிகளை அவங்க முன்னெடுத்து செல்வாங்க. இந்த ஆண்டிலிருந்து நம்ம தனித்துவமான உயிரினங்களின் ஆராய்ச்சி, கல்வி மற்றும் பாதுகாப்பை மேம்படுத்த தொடர்ச்சியா புதிய பாதுகாப்பு மையங்கள் நிறுவப்படும். இந்த நிகழ்ச்சியில தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியத்துக்கான புதிய கட்டிடத்துக்கான அடிக்கல் நாட்டுறதுல நான் மகிழ்ச்சி அடைகிறேன். பசுமை சான்றிதழ் பெறும் கட்டிடமா இது உருவாகும். 2021ஆம் ஆண்டு பிளாஸ்டிக் மாசுபாட்டை எதிர்த்து போராட மீண்டும் மஞ்சப்பை திட்டத்தை தொடங்கணும். இது அரசின் திட்டமா இருந்தா போதாது, மக்கள் இயக்கமா மாறணும். அரசாங்கம் திட்டங்களை கொண்டு வரத்தான் முடியும். அதோட சக்சஸ் மக்கள் தங்களோட அன்றாட பழக்கங்களை மாத்திக்கிறதுல தான் இருக்கு. தொடக்கத்துல கஷ்டமா தான் இருக்கும், ஆனா வேற வழி இல்லை. இந்த ஆண்டு சுற்றுச்சூழல் நாளினுடைய தீம் நெகிழி மாசுபாட்டை ஒழிப்போம் என்பதுதான். பிளாஸ்டிக் மாசுபாடு நம்ம புதிய மூச்சு திணற வச்சிருக்கு. இன்னைக்கு வெளியே கிளம்புனா செல்போனை சார்ஜ் பண்ணிட்டு தான் எல்லோரும் கிளம்புறோம். அது மாதிரி மறக்காம துணிப்பை மற்றும் தண்ணீர் பாட்டில் இல்லாம வீட்டை விட்டு வெளியே கிளம்ப மாட்டோம்னு ஒரு உறுதிமொழியை எடுத்துப்போம். இந்த சின்ன செயல் நம்ம கூட்டு முயற்சிக்கு ஒரு தொடக்கமா இருக்கட்டும். இன்றைய நாள் கடல் மாசுபாட்டை எதிர்த்து போராடுறதுக்கான பரப்புரையை விரிவுபடுத்துறோம். மேலும் தமிழ்நாட்டினுடைய 14 கடலோர மாவட்டங்களையும் கைவிடப்பட்ட மீன் வலைகள் அகற்றும் முயற்சியும் தொடங்கப்படுது. தூய்மை மிஷன் இது ஒரு குப்பை மேட்டை இல்லைன்னு ஒரு இயக்கத்தை தொடங்க போறோம்னு சோசியல் மீடியாவில் அறிவிச்சிருக்கிறோம். இந்தியா ஏன் அமெரிக்கா மாதிரி இல்லை, ஜப்பான் மாதிரி இல்லை, ஐரோப்பா மாதிரி இல்லைன்னு நிறைய சினிமாவில் கேள்வி கேட்பாங்க. அந்த மாதிரி ஆகணும்னா அந்த மக்களுக்கு இருக்கக்கூடிய சுய ஒழுக்கம் நமக்கு இருக்க வேணாமா? அதுக்கான முதல் படிதான் குப்பைகளை தரம் பிரித்து போடுறது பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்துகிற இந்த தூய்மை மிஷன். சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்காக அரசு அறிவிக்கிற அறிமுகப்படுத்துகிற திட்டங்களை உங்க சொந்த திட்டமா நினைச்சு நீங்க பொறுப்பேற்றுக்கணும். நம்ம அரசை பொறுத்த வரைக்கும் சொல்யூஷனுக்காக வெயிட் பண்றவங்க இல்லை, சொல்யூஷனை உருவாக்குறவங்க. இன்னும் ஒரு படி மேலே போய் சொல்லணும்னா நாம தான் சொல்யூஷன். நம்ம திராவிட மாடல் அரசு சமூக நீதிக்கான அரசு மட்டுமல்ல, சூழலியல் நீதிக்கான அரசாகவும் இருக்கும். அதுக்கு மக்களாகிய நீங்க துணை நீக்க வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இப்பொழுது தமிழ்நாட்டு அரசின் சுற்றுச்சூழல் காலநிலை மாற்றம் மற்றும் வனத்துறை அரசு கூடுதல் தலைமை செயலாளர்.
உலக சுற்றுச்சூழல் தின விழாவில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உரையாற்றிய அந்த காட்சிகளை பார்த்தோம். விளம்பர.